Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிலா வந்து சொல்கிறாங்க, என்னென்ன ஏன் நீங்கள் இப்படி தயங்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட உங்கள் தங்கச்சி கிட்ட நீங்கள் விஷயத்த சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும், அது ஒன்றும் இல்லைம்மா, என்னுடைய மாமா பொண்ணு கார்த்திகா இருக்கா இல்லை? ஆமாம் கார்த்திகா இருக்காங்க, சொல்லுங்க அவங்களுக்கு என்ன, அவள் வந்து என்னை காதலிக்கிறதா அவள் வந்து சொல்லிட்டு போயிருக்கா, அவளை மீறி வந்து எனக்கு கல்யாணம் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அவளை காதலிக்கிறீங்களா? அப்படி சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு அவள் மேலே ஒரு அவளை எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன அத்தை பொண்ணு தானே, அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏன் நீங்க இவ்வளோ தயங்கிட்டு இருக்கீங்க? நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க, இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்றாங்க. இல்லம்மா அவங்கள பத்தியெல்லாம் உனக்கு தெரியாது, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நீங்க அமைதியா இருங்கன்னு. இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எப்பதான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறது, இருங்க ஒரே நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு சோழன் பாண்டியன் பல்லவன் மூணு பேரையுமே வந்து கூப்பிடுறாங்க. மூணு பேரும் என்னாச்சுன்றாங்க. இல்ல நம்ம நீங்க சேரனுக்கு பொண்ணு பார்க்க போகணும்னு சொன்னீங்கல்ல, அந்த அண்ணாவுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு நானும் வரேன், ஆனா நீங்க கூப்பிட்ட இடத்துக்கு இல்ல நான் கூப்பிடுற இடத்துக்கு வரணும் நீங்க எல்லாரும் சொன்னதும் எங்க கூப்பிடுறீங்க வாங்க சொல்றேன்னு சொல்லிட்டு இப்ப நேரா கார்த்திகாவோட வீட்டுக்கு போறாங்க. கார்த்திகாவோட வீட்டுக்கு போனதும் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னது இங்கேயான்னு சொல்லிட்டு, ஆமா சேரன் அண்ணனுக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க பொண்ணு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டதும் கார்த்திகாவுடைய அம்மா பயங்கரமா கோவப்படுறாங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க நிலாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.